ஹாய் நண்பர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? மாஷா அல்லாஹ், ரொம்ப சந்தோஷம். இது எங்கள் ஊரில் வந்து மியாவாக்கி ஃபாரஸ்ட்டுன்னு சொல்லுவாங்க. அதை சுற்றி பார்க்குறதுக்கு நான் வந்திருக்கிறேன். வாங்க உள்ளார போனால். ரொம்ப நாள் ஆச்சு. ஏற்கனவே ஒரு வாட்டி வந்திருக்கிறேன் உள்ளார. இப்போ வீடியோ பண்ணுறதுக்காண்டி இப்போ நான் வந்திருக்கேன் உள்ளார. இது என்ன சொல்லுவாங்கன்னா மழை ஈர்ப்பு மையம்னு சொல்லுவாங்க. அதுதான் மியாவாக்கி ஃபாரஸ்ட்டுன்னு பேர் வச்சுருக்குறாங்க. இங்கே எல்லா வகையான மரங்களும் வச்சுருக்குறாங்க. தேக்கு, பாதாம் மரம் இருக்குது, வேப்ப மரம் இருக்குது, புங்க மரம் இருக்குது. எல்லா மரங்களும் நட்டு வச்சு பராமரிச்சுக்கிட்டு வராங்க. பார்க்க அழகாக இருக்குது, செழிப்பாகவும் இருக்குது. இங்கே பாருங்க, தேக்கு மரம் வச்சுருக்காங்க, வேப்ப மரம் இருக்குது. நல்ல ஒரு குளிர்ந்த காலத்தை கொடுத்து மழை தொடர்ந்து கொடுக்கறதுக்காண்டி இந்த ஒரு திட்டம். மரக்கன்றுகளை நிறையா வச்சு பராமரித்து அழகாக வச்சுருக்கிறாங்க. சொட்டு நீர் பாசனம் மாதிரி கொடுத்துருக்குறாங்க. ஒவ்வொரு மரத்துக்கும் தண்ணி போகிற மாதிரி சொட்டு நீர் பாசன முறையில் தண்ணி ஊற்றி பராமரிச்சுக்கிட்டு வராங்க.
இது எங்கள் ஊருக்கு அருகாமையில் இருக்கிற இது ஊர் பேர் வந்து இருங்கலூர்னு சொல்லுவாங்க. இந்த இருங்கலூரில் ஒரு ஏரி பகுதியை ஒரு பகுதியை இந்த மாதிரி மரக்கன்றுகள்லாம் நட்டு இங்கே தேக்கு மரம் வச்சுருக்காங்க. நல்ல ஒரு வெயில் நல்லா அடிக்குது நண்பர்களே. இருந்தாலும் உள்ளார மரங்களுக்கு நடுவில் நிற்கும் பொழுது குளுமையாக இருக்குது. மனசுக்கு ரொம்ப ச மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்குது இந்த மாதிரி இடத்துல நிற்கும் பொழுது. நான் துபாய் போனப்போ இது ஸ்டார்ட் பண்ணாங்க இந்த வேலைகள்லாம். இப்போ அஞ்சு வருஷம் ஆகுது. எல்லா வேலைகளும் முழுமையாக முறி நிறைவு பெற்று இப்போ மரங்கள்லாம் நல்ல ஒரு நிலைக்கு வந்திருக்கு. பார்க்க பார்க்கவும் பயன்பெறவும் ஒரு அருமையான சூழ்நிலையை அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. இந்த ஊர் மக்களுக்கு ரொம்ப நன்றி சொல்லணும் நண்பர்களே. மியாவாக்கி ஃபாரஸ்ட்லாம் நல்லா சுற்றி பார்த்தீங்களா? நல்லா இருந்துச்சுங்களா? மீண்டும் ஒரு அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது Abdul Rock Fort Mass Tamilan. அஸ்ஸலாமு அலைக்கும்.